எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டையோட ஃபேமஸான ஒரு பிளேஸ் Sithanavasal அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவோட தொல்லியல் துறை ஆல்ரெடி ரெண்டரை வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு மிகப்பெரிய பகுதியை வந்து அவங்களோட கண்ட்ரோலில் எடுத்துட்டாங்க. அப்படி என்னடா இந்த பகுதியில் பார்க்குறதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னதான் இல்லை அப்படி தான் கேட்கணும். ஏன்னா ஏகப்பட்ட பிளேசஸ் இங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. குடைவரை கோவில்கள்ல இருந்து, ஓவியங்கள்ல இருந்து, சமண படுக்கைகளில் இருந்து, ஒரு போட்டிங் போகிற அளவுக்கு ஒரு பிளேஸ் முதற்கொண்டு எல்லாமே இங்கே இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த சமண படுக்கைகள் பதினேழு சமண படுக்கைகள் இருக்குது. அதை வந்து நம்ம பார்க்குறதுக்காக தான் இந்த மலை மேலே வந்து நம்ம ஏறி போயிட்டுருக்கோம். இப்போ அந்த மலையில் போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து சமண படுக்கைகளை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் எந்தெந்த பிளேசஸ்லாம் இந்த Sithanavasal பகுதியில் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இந்த பகுதி மலை ஏற்றங்கள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உயரமான மலையாக தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மலைக்கு மேலே நாங்கள் ஏறிட்டு இருக்கோம். இதற்கு அடுத்து அந்த சைடு ஸ்ட்ரைட்டாக வந்து போனோம் அப்படின்னா தான் அங்கே ஒரு சின்ன பார்க் இருக்குது, அங்கே போட் ஹவுஸ் இருக்குது, எல்லாமே அங்கே இருக்குது. பொதுவாக வந்து புதுக்கோட்டையோட மெயினான பிளேஸ்லேருந்து இங்கே வரதுக்கு வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு கிலோமீட்டர் ஆகும். நுழைவாயிலில் வந்து பத்து ரூபாய் டிக்கெட் பண்ணுவாங்க. அதற்கப்புறம் இந்த சமண படுக்கைகளை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதற்கு தனியாக இருபத்தி ஐந்து ரூபாய் வந்து டிக்கெட் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த டிக்கெட்டை வந்து நீங்கள் கியூஆர் ஸ்கேன் பண்ணி ஆன்லைனில் தான் வாங்க முடியும். கேஷாக கொடுத்தா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நாங்கள் அதுக்காகவே வந்து ரொம்ப நேரம் போராடி வந்து அந்த ஸ்கேன் பண்ணி டிக்கெட்டை பே பண்ணோம். ஏன்னா அது ஒழுங்காக ஒர்க் ஆகலை. நீங்கள் வரும்போது அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ சமண படுக்கைக்கு மேலே போகலாம் வாங்க.
ஸ்லோவாக வாடா. இந்த படிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து இந்த மலை பாறைகள் இருக்கு இல்லையா, அதையே தான் வந்து படிக்கட்டுகளாக செஞ்சுருக்காங்க. இது வந்து தற்காலிகமாக அமைக்கப்பட்ட இதுதான். இதுக்கு முன்னாடியெல்லாம் இது கிடையவே கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒரு சொன்ன மாதிரி ஒரு ரெண்டரை வருஷங்களுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி இந்த கைப்பிடிகள் வந்து ரெடி பண்ணாங்க. ஓகே, இது இருக்கிறது ஒரு நல்ல சப்போ சப்போர்ட்டாக தான் இருக்குது. நாம் போக வேண்டிய பகுதி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. இதோட மலை முடியுது, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டான பாதை தான், அதனால ஈஸியாக போயிடலாம். அப்பா அடேங்கப்பா, இந்த மலையோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட தரையிலிருந்து குறைந்தது வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு அடினாவது இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இன்னொரு என்டர்டெயின்மெண்ட்டாக நிறைய விஷயங்கள் இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு உணவுகளும் கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு நீங்கள் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா. ஏன்னா ஒரு ஃபுல் டே வந்து டூரிசம் ஸ்பாட் மாதிரி தான் இது இருக்கும். போட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தான். நீங்களாவே மேனுவலாக ட்ரை பண்ணி போட் ஓட்டலாம். சின்ன பிள்ளைங்க வந்ததுன்னா பார்க் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா கார்டன் மாதிரி பிளேசஸும் வச்சுருக்காங்க. ஓகே, போகலாம் வாங்க. எங்கப்பா இந்த பகுதி வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பர்வாக இருக்குது. இந்த பகுதி ஃபுல்லாக மலைகள் தான். ஆனால் நாங்கள் வந்தது வந்து டிசம்பர் மாதம் அப்படிங்கிறதுனால என்ன தான் வெயில் அடித்தாலும் எங்களுக்கு அந்த ஹீட்டு தெரியல. இதே வந்து நீங்கள் ஏப்ரல் மே அந்த மாதிரி சம்மர் டைம்லலாம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வெயில் வந்து கொடூரமாக இருக்குங்க.
நாம் ஒரு வழியாக அந்த சமண படுக்கைகள் இருக்க இடத்துக்கு வந்து போயிட்டோம். ரொம்பவே வந்து மலையை மலையில ஏறி இறங்குறது வந்து ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சில குடிமையான் மலையாக இருக்கட்டும், குன்றண்டார் கோயிலாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இல்லை. பட் ஆனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பாறையில் ஏறி அப்படியே அந்த சைடு கொஞ்சம் இறங்குறோம். அந்த இறங்குற ஏறும்போது கூட ஒன்றுமே தெரியல, ஏகப்பட்ட மரங்கள் இருக்குது, உட்காந்துட்டு ஓய்வெடுத்துக்கிற மாதிரி கூட இருக்குது. பட் ஆனால் அந்த சைடு இறங்கும் போது அந்த பாதைகள் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பட் ஒரு வழியாக இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. பதினேழு சமண படுக்கைகள் வந்து இந்த இடத்துல வந்து பிளேஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல வந்து சமணர்கள் வந்து படுக்கைகள் கிரியேட் பண்ணிட்டு இங்க தங்குவதற்கு எதுனா ஒரு காரணம் இருக்கும்ல, அப்படி ஒரு காரணம் இருக்கு. மூன்றாம் நூற்றாண்டுகள்ல தான் வந்து இந்த சமண படுக்கைகளை வந்து இங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்துல இந்த புதுக்கோட்டை பகுதியை ஆண்ட மன்னரோட பெயர் தான் பிருத்திவிவர்மன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் அவருக்கு ஒரு முப்பத்தி ஐந்து வயது அந்த மாதிரி டைம்ல இருக்கும்போது தலையில வந்து அவருக்கு வந்து ஒரு வியாதி வந்துருச்சு. அதை எப்படியாவது குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்க வைத்தியர்கள் எல்லாரையுமே வரவழைச்சு அங்க இது பண்ணியிருக்காங்க. அப்படி வந்தவங்க தான் அந்த பதினேழு சமணர்கள். அவங்க என்னென்னமோ மூலிகைகளை வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆனா அவங்கனால அந்த மன்னரோட வியாதியை வந்து குணப்படுத்த முடியல. ஓப்பனாவே அந்த மன்னர்கிட்ட சொல்லிட்டாங்க, நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், பட் ஆனா எங்களால இதை வந்து குணப்படுத்த முடியல, உங்களுக்கு வந்து மரணம்ங்கிறது கொஞ்ச தூரத்துல தான் இருக்கு அப்படின்ட்டு அவர் சொல்லும் போது கோபம் அடைஞ்சிடறாரு அந்த மன்னர். கோபம் அடைஞ்சு என்ன காப்பாற்ற முடியாத மருத்துவர்கள் இந்த ஊருக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினேழு சமணர்களையும் கொலை செஞ்சுற மாதிரி, அதாவது தண்டனை, மரண தண்டனை கொடுத்து ஒரு தண்டனை விதிக்கிறாரு. அதனால பயந்து போய் அந்த பதினேழு பேர் என்ன பண்றாங்கன்னா, வேற எங்க ஓடுறது ஒளியறதுன்னு தெரியாம இந்த மலையில வந்து ஒரு சைடான ஒரு பகுதியில வந்து மறைமுகமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வாழ ஆரம்பிக்கும் போது உருவாக்கின படுக்கைகள் தான் இந்த பதினேழு சமண படுக்கைகள். இதை வந்து இப்ப நீங்க வீடியோல பார்த்த மாதிரி இந்த காலத்துல வந்து முறையான பராமரிப்பு இல்லை. இது வந்து மூன்றாம் நூற்றாண்டு காலங்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்தாலும் இப்போ ரீசெண்டா ஒரு இரண்டரை ஆண்டுகளாக தான் வந்து நம்மளோட தொல்லியல் துறை வந்து இது அவங்களோட கட்டுப்பாட்டுல வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏகப்பட்ட பேர் அந்த படுக்கைகள்ல வந்துட்டு கண்டதை வந்து அவங்களோட பேரு, ஹார்ட்டின் சிம்பிள், அம்பு விடுறதுன்ட்டு கன்றாவி பண்ணி வச்சிருக்காங்க. பட் ஆனா இப்போ ஓகே, மெயின்டெனன்ஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு. அதுதான் இதுதான் Sithanavasal ஆ அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கிடையாது. இதுவும் வந்து ஒன் ஆஃப் the பகுதி தான். அதுல ஒரு பகுதியை இப்ப நாம பார்த்துட்டோம். இரண்டாவது ரொம்பவே அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு குடைவரை கோவில் ஒண்ணு வந்து இங்க இருக்கு. அந்த குடைவரை கோவிலுக்கு தான் இப்ப நாம போக போறோம். வாங்க போகலாம்.
இப்போ வந்து நம்ம சமண படுக்கைகள் பார்த்து முடிச்சிட்டோம். அதற்கு அடுத்து வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஐநூறு மீட்டர் இடைவெளி இருக்கும். அதுக்கு அப்புறம் வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து குடை குடைவரை கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல. நாம் இப்போ அந்த குடைவரை கோவிலோட வாசலில் தான் நின்றுட்டு இருக்கோம். இதுவும் ஒரு சின்ன ஒரு நாலு ஒரு ஐம்பது படிக்கட்டுகள் தான் இருக்கும். ஐம்பது படிக்கட்டுகள் ஏறி மேலே போயிட்டோம் அப்படின்னா குடைவரை கோவில் பார்த்துட்டு அங்கே வந்துட்டு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்க பழமையான குகை ஓவியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பான விஷயம் என் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் அங்கே போகும்போது உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த குடைவரை கோவிலுக்கு போயிட்டு அப்படியே அங்கே போகலாம் வாங்க. இங்கே வந்து ஏகப்பட்ட குரங்குகள். நீங்கள் எதுனா கையில் வந்தீங்கன்னா அடித்து பிடுங்கிட்டு போகிற அளவுக்கு இதாக இருக்கும். சேஃபாக இருங்க, வாங்க போகலாம். மேலே வந்ததுக்கு மேலே வந்ததும் அப்படி சுற்றி காமிச்சு. இதுக்கு முன்னாடி நாம் அந்த பதினேழு சமண படுக்கைகளை பார்த்துட்டு வந்தோம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது Sithanavasal ல இவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடைவரை கோவிலுக்குள்ளே வந்து போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. இதுக்கு முன்னாடி பல குடைவரை கோயில்கள் போனாலும் அங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு குகை இருக்கும், ஒரு பாறையை வந்து ஒரு குகை மாதிரி குடஞ்சு அதில் எதுனா சாமியோட சிலையை வந்து வடித்து வச்சிருப்பாங்க. பட் இந்த இடத்துல இவங்களை பயன்படுத்தப்பட்ட அந்த வேலைப்பாடுகள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஒன்று ரெண்டு ஃபேமஸான விஷயங்கள் இருக்கு. அது அதுல முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதுல மெயினான இது வந்து பேசிக்கா வந்து ஒரு ஜெயின் டெம்பிள். இது நீங்க இது உள்ளுக்குள்ள வந்து அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள போனீங்கன்னா மூணு செவர் இருக்கும். ஒரு செவர் வந்து நீங்க வந்து உள்ள நுழையிற பாதை, மற்ற மூணு இதுலயும் வந்து சாமி சிலைகள் இருக்கும். அங்க போயிட்டு நீங்க உங்களோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்திட்டு ஹம் அப்படின்ற சத்தத்தை வந்து நீங்க எழுப்புனீங்கன்னா வெளியில இருங்க உங்களுக்கு வந்து வெளியில நிக்கிறவங்களுக்கு அதே சத்தம் எக்ஸாக்டா கேட்கும். இதே நீங்க உள்ள போயிட்டு சும்மா எதுனா டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலா வேற எதுனா உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க பேசுனீங்கன்னா ஒரு சத்தத்தை எழுப்புனீங்களாலோ அந்த சத்தம் வெளியில கொஞ்சம் கூட கேட்காது. ஹம் அப்படின்ற ஒரு சத்தம் மட்டும்தான் உள்ள கேட்கும். அதற்கு அடுத்து இதுல பேசிக்கா ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் கோவில்ல என்ட்ரான ஒண்ணு, அதுக்கு அடுத்து உள்ளுக்குள்ள கர்ப்ப கிரகம் ஒண்ணு.
என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு தூண்கள் இருக்கும். அந்த ரெண்டு தூண்களும் ஒரே நேர்கோட்டில் வந்து அமைஞ்சிருக்கும். அதில் நீங்கள் ஏதாவது ஒரு தூண் மேலே கையை வச்சுக்கலாம். ஒரு கையை வச்சுட்டு நீங்கள் எதுனா பேசுனீங்கன்னா அந்த வைப்ரேஷன் உள்ளுக்குள்ள கர்ப்ப கிரகத்தில் இருக்கும். பேசிக்காக இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி எந்த இடத்துலையுமே நான் பார்த்ததில்லை. பட் ஆனால் இங்கே பயன்படுத்தின இந்த கோவில் கட்டப்பட்ட வருடங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. இந்த பகுதியில் நீங்கள் உள்ளே போனதும் அந்த மேற்கூரைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான ஓவியங்கள் இருக்கும். கலர்ஸ் அப்படின்ற ஒன்று கண்டுபிடிச்சதே பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல தான். பட் அங்கே இருக்க எல்லா ஓவியங்களும் பார்த்தீங்கன்னா வர்ணங்கள்ல இருக்கும். அந்த வர்ணங்கள் எதுலேருந்து எடுத்தாங்க, அதை எப்படி யூஸ் பண்ணாங்க, அந்த வர்ணம் இன்னைக்கு நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சா கூட கொஞ்ச நாள் தான் தாங்கும், அதுக்கு மேலே லைஃப் டைம் இருக்காது. ஆனால் ஆயிரத்தி இருநூறு வருஷங்களா வந்து இந்த வண்ணங்கள் இன்னைக்கு பார்த்தாலும் அப்படியே தான் இருக்கு. இதற்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு, ரொம்பவே ஆச்சரியமான காரணங்கள். அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கோவிலை வந்து கட்டும்போது அந்த கல்லை இது பண்ணிட்டு சுண்ணாம்பு கலவையை வந்து அது மேலே பூசுவாங்களாம். அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடியே தாவரங்கள்ல இருந்து தாவரங்கள், பூக்கள் இது மூலமா அதுல இருக்க வர்ணங்களை வச்சே அந்த ஓவியங்களை வந்து தீட்டியிருக்காங்க. இன்னைக்கு நீங்க இந்த கோவிலை போய் பார்த்தாலும் அதே வர்ணத்தோட கொஞ்சம் கூட மாறாம இருக்கும். ஒரு சில பகுதிகள் வந்து காலப்போக்குல வந்து டேமேஜ் ஆயிருக்கு. அதுவும் இந்த உலகப் போர்கள் நடைபெற்ற அதுக்கு பிறகு நடந்த காலகட்டங்கள்ல தான். அதற்கு முன்னாடி வரைக்கும் பயங்கரமான பராமரிப்புகள் வந்து இதுக்கு இருந்துட்டே தான் இருந்திருக்கு. கண்டிப்பா லைஃப்ல ஒரு டைம்னாவது இந்த Sithanavasal க்கு வந்து நீங்க வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பான விஷயம் இருக்கு. இங்க இருக்க அந்த ஓவியங்கள் வந்து ஒரு நாலு விதமா பிரிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா பிரிப்பு படை, கோண ஓவியங்கள், சக்கர ஓவியங்கள் இந்த மாதிரி சொல்றாங்க. இந்த ஓவியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியாலேயே ரெண்டே இடத்துல தான் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஜந்தால இருக்கு. அஜந்தா ஓவியங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதற்கு அடுத்ததா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழர்கள் வரைஞ்ச இந்த ஓவியங்கள். ஸோ இந்த ஒரு சிறப்பான விஷயத்த யாரும் பார்க்காம மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதற்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓவியத்தை வந்து யார் வரைஞ்சாங்க, இந்த கோவில்களா இருக்கட்டும் இதா இருக்கட்டும், இது வந்து பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்டது அப்படின்ட்டு நம்மளோட வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இதுல பெருசா வந்து கல்வெட்டுகள் அப்படின்ற ஒண்ணு கிடையாது. பொதுவா வந்து எல்லா இடத்துலயுமே கல்வெட்டுகள் இருக்கும். அந்த கல்வெட்டுகளை வச்சு யார் இதை எழுப்புனாங்க, கிரியேட் பண்ணாங்க எல்லாமே நமக்கு தெரிய வரும். பட் இந்த விஷயத்துல Sithanavasal பகுதியில ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கதான் செய்யுது. இதுல முக்கியமா இந்த ஓவியங்கள் வந்து ரொம்பவே ஃபேமஸ், ஆல்ரெடி சொன்ன மாதிரி. இதை வந்து வரைஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிவகம், சைனம் இப்படி ரெண்டு இன மதங்கள், மதங்கள்னு சொல்ல முடியாது, ரெண்டு பிரிவினைகள். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான கொள்கைகள், சன்னி சன்னியாசிகள் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு கொள்கையில வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்கன்னா இதை நாங்க தான் வரைஞ்சோம், இதை நாங்க தான் வரைஞ்சோம்ட்டு ஏகப்பட்ட கூற்றுக்கள் இருந்தது. பட் ஆனா இந்த ஓவியங்கள் பாத்தீங்க அப்படின்னா மங்கைகள், மங்கைகள்னா பெண்கள், அவங்களோட கைகள்ல வந்து அந்த வளையல்களா இருக்கட்டும் நகைகளா இருக்கட்டும் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. இதன்படி பார்த்தோம் அப்படின்னா சைனர் சைனம் அந்த இன மத அந்த சாரி அந்த கொள்கை அடிப்படையிலானவங்க வந்து பெரும்பாலும் அந்த மாதிரி விஷயங்களை வந்து என்ன சொல்கிறது, நம்மளே நாமளே அழகுபடுத்திக்கிற விஷயங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆசீவகம் அந்த கொள்கை கொள்கை கொண்ட ஒரு குரூப் தான் வந்து இதை கிரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு டம்ளர் எடுத்துட்டு ஒரு அரை கிளாஸ் பால் அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி வச்சோம்னா அன்னப்பறவை அதை குடிச்சிச்சுன்னா பாலை மட்டும் குடிக்கும், தண்ணி மீதி அப்படியே இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சின்ன பிள்ளையில வந்து பாட புத்தகங்களில் படிச்சிருப்போம். அந்த அன்னப்பறவை யாருன்னா நேரில் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் யாருமே பார்த்துருக்க மாட்டோம். அந்த அன்னப்பறவை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே வந்தால் பார்க்கலாம். அந்த ஓவியங்களில் இருக்கிறதே வந்து அன்னை அன்னப்பறவையோட ஓவியத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு சிறப்பான விஷயங்கள் பிரித்துப்படை ஓவியங்கள் அப்படின்ட்டு இதை சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கச்ச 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 கச்சன்னு நிறைய இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு ஒற்றை கண்ணை மூடிட்டு இல்லை ஒவ்வொரு பார்ட்டை வந்து மறைச்சிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அதில் இருக்க எல்லா ஓவியங்களும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு தெரிய வரும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் இருந்தால் பக்கத்தில் ஒரு பறவையோ ஒரு விலங்கினங்களோ ஒரு இயற்கை சார்ந்த ஐட்டங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதிலிருந்து நம்மளோட முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நிறைய பேர் இந்த காலத்தில் சொல்லிட்டு இருப்பாங்க, பட் ஆனால் அவங்கள பார்த்து நம்ம சிரிப்போம். அது என்ன விஷயம் அப்படின்னா மனிதர்கள் இயற்கையோட ஒன்றி வாழணும், அப்பதான் அவங்க நோய் நொடி இல்லாமல் நிறைய காலம் வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் தான் இந்த Sithanavasalோட குகை ஓவியங்கள். அவ்வளோதான். இந்த Sithanavasalல வேற எதுவும் பெருசாக பார்க்கறதுக்கு இல்லை அப்படின்னு நான் சொன்னாலும் பயங்கர பிரமிப்பாக இருக்குது. நான் பார்த்த நம்ம பார்த்த ரெண்டே விஷயங்கள், ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு விஷயங்கள், அந்த குடைவரை கோவில், சித்தனவா அந்த குகை ஓவியங்கள், அது மட்டும் இல்லாமல் சமண படுக்கைகள், ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. மீண்டும் இதே போன்ற சுவாரஸ்யமான வேற ஒரு பகுதியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.